அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்ப நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் ஜாதகத்துல அப்படின்னா அத்தை அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகர். பொதுவாகவே இளவட்ட வயசுல இருக்கிற ஆண்களுக்கு நம்ம படத்துல சினிமா பாடல்ல வர மாதிரி திருடா திருடான்னு ஒரு படம் இருக்கு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படின்னு ஒரு அழகான பாட்டு இருக்கு. அதை கேளுங்க, மனசு அப்படியே சந்தோஷம் மிதக்கும். அது ஒரு அழகான வரி வரும். அழகான பெண்ணின் தாயார் என்றால் அத்தை என்றே அர்த்தம் அர்த்தம் அப்படின்னு வரும். அப்பனா நம்ம கண்ணில் பார்க்குற அழகான பொண்ணுகள்லாம் பார்க்குறப்ப, அவங்களோட அம்மாவை பார்க்குறப்ப, இவங்களாம் நமக்கு அத்தையா இருந்தால் நல்லா இருக்குமே, அதாவது அவங்க மகளை திருமணம் முடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்போம். அப்போனா பன்னிரெண்டு நம்மளுடைய கட்டங்கள்ல பத்தாம் இடம் அப்படிங்கிறது அத்தை மாமியார் அப்படிங்கிற உறவு காரகத்தை குறிக்கக்கூடியது. அப்படி இருக்கிறப்ப ஒரு சில அட்ச லக்கணங்கள் போகும் பொழுது அந்த அத்தைங்கிற காரகத்துவம் அந்த கிரகம் எங்க நிற்குதோ அது நல்ல அமைப்பா இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அத்தை செய்கின்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காம இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையில பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு முழங்காலில் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு அத்தையால பிரச்சனை வரும். அது போல ஒரு ஜாதகம் இது. என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஜாதகர், ஆண் ஜாதகர், தன்னுடைய அத்தையால பிரச்சனை இருக்கு அப்படின்னாரு. சந்தோஷப்படுங்க சாமி, அவர் அவங்க வேலை இல்லை, வேலையில பிரச்சனைங்கிறாங்க, உங்களுக்கு வேலையில பிரச்சனை இல்லை, முழங்காலில் பிரச்சனை இல்லை, அத்தையால தான் பிரச்சனை அப்படின்னா அதை நம்ம சமாளிச்சு கடந்து போக முடியும். அத்தை சொல்லுகின்ற சொல்லுகளுக்கு அமைதியா சரின்னு கேட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு நம்ம ஐடியா கொடுத்தோம். ஏன் இந்த ஜாதகர் வந்து அப்படி சொன்னாரு அப்படின்னு நம்ம பார்ப்போமா? பிறப்பு கால லக்னம் இந்த ஜாதகருக்கு வந்து மீனம். இன்றைய வயதின் லக்னம் நாற்பத்தொரு வயசு. அட்ச லக்னம் வந்து நம்முடைய கடகம். கடகத்துல பூசம் மூன்று போகுது, சரிங்களா? அப்படின்னா கோச்சார சனி பகவான் நம்மால எங்க போறாரு? கும்பத்துல போறாரு. இந்த அட்ச லக்னத்துக்கு எட்டுல போய்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இந்த சுய ஜாதகத்துல இயங்குற நட்சத்திரம் சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா ஜாதகர் அம்மா அம்மா அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. சொத்து சொத்துன்னு சொத்தை பத்தி திங்க் பண்ணுவாங்க, சரிங்களா? லக்னாதிபதி அட்சய லக்னாதிபதி சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்பனா இவருடைய சிந்தனைகள் தன் அம்மாவை பத்தியும் தன் மனைவியை பத்தியும் இருக்கும், சரிங்களா? இதை நீங்க ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். இப்படி இருக்கும் பொழுது அத்தை அப்படிங்கிறவங்க வந்து இந்த அட்சலக்கணத்துக்கு ஐந்து பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா நம்முடைய செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? இந்த அட்சலக்கணத்திற்கு நான்காம் இடத்துல, அத்தை ஸ்தானத்திற்கு ஏழாம் இடத்துல. அப்பனா அத்தை எப்படி இருக்காங்க? சூப்பரா இருக்காங்க, நல்ல அத்தை, சரிங்களா? ஆனா ஜாதகருக்கு பிடிக்க மாட்டேங்க. ஏன் பிடிக்க மாட்டேங்க? இயங்குகின்ற நட்சத்திரமா இருக்கிற சனி பகவான் ஏழு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர், எட்டாம் இடத்துல இருக்கனால மனைவியின் பேச்சுக்கள் ஜாதகருக்கு கோச்சார ரீதியா பிடிக்காது.
சரிங்களா? இயங்குற நட்சத்திரம் சனி பகவான் அவர் எட்டாம் இடத்துக்குனால ஜாதகருடைய செயல்பாடும் தற்சமயம் சரியா இருக்காது. இதே ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். சரிங்களா? சந்திரன் அவர் வாட்டுக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு கட்டமா நகனு கோச்சாது நன்னு போவார். அவர் நம்ம வந்து அனுமானம் பண்ண முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இப்ப நம்ம எடுத்துக்கிறோம், எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிற அத்தை ஸ்தானத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கிரகம் இருக்கா? இல்லை. எட்டாம் இடத்துல கிரகம் இருக்கா? இருக்கு, கேது இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல கிரகம் இருக்கா? சந்திரன் சுக்கிரன் லக்னாதிபதியாகவும் இருக்கிறவரும் நாலு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்றவரும் இருக்காங்க. அப்படின்னா என்னன்னா அத்தை மூலமாக ஒரு சில பிரச்சனைகளையும் அழுத்தங்களையும் ஜாதகர் சந்திக்கணும் அப்படிங்கிறது இந்த அட்சலக்கணம் போறப்ப இருக்கு. எப்படி இப்ப நம்ம கடக அட்சலக்கணம் போறப்ப அந்த தன்மை இருக்கு. அப்படின்னா இவர் இதற்கு முன்னாடி இந்த ஏஎல்பி போறப்ப எப்படி இருந்தது அப்படின்னா, அத்தை ஸ்தானம் அப்படிங்கிறது பத்தாம் இடம், ஏழு பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப அப்பயும் ஒரு சில பிரச்சனை இருந்திருக்கும். இருந்தாலும் ஏழு அப்படின்னு நண்பன் ஸ்தானம், பத்துங்கிறது வந்து அத்தை ஸ்தானம், மனைவியும் அத்தையும் ஒரே ஸ்தானம் ஆகிறதுனால அத்தைங்கிறவங்க எப்படி இருப்பாங்க? நண்பன் போல பழகிருப்பாங்க. எப்படி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி மாப்பிள்ளைக்கு நல்லா அட்வைஸ் பண்ணி அறிவுரை பண்ணி இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப இந்த லக்னம்ங்கிறது நகண்டக்கு அப்புறம் என்ன ஆயிடுது? இது வந்து பத்தாம் அதிபதி வந்து செவ்வாய் ஆயிடுறாரு. சரிங்களா? அவர் நாளில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இவரோட எண்ணங்கள் எப்படி இருக்குது? ஐந்து பத்து அப்படின்னு இரு ஆதிபத்தியங்களை கொண்ட ஒரு செவ்வாய் ஆயிடுறாரு. அப்படிங்கிறதுனால ஐந்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பதனாலையும் அவர் வந்து யாரோட அணிஞ்சிருக்காரு? இயங்குற நட்சத்திரமா இருக்கிற சனிபோட சேர்ந்து இருக்கிறனாலையும் இந்த சனிபவன் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றவர். எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானுடைய ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் இணைவதனால நம்மளுக்கு இங்க பிரச்சனை இருக்கு. ஐந்து எட்டு அப்படின்னு இணைஞ்சிட்டாலும் என்ன ஆயிடும்? மன இறுக்கம், மன பயம், பதட்டம் அப்படின்னு வந்துடும். அப்ப நம்ம அங்க வந்து இந்த செவ்வாயை பத்தியோ சனியை பத்தியோ அவனுடைய செயல்பாடுகளை பத்தியோ கேர் பண்ணல. இதனுடைய இயக்கங்கள் இப்படி இருக்கு. பொதுவாகவே செவ்வாய் சனி இணைவு பெற்றவர்கள் ஊராருக்கு உழைக்கின்ற உத்தமர்களாக வாழ்வார்கள். தனக்கு பயன்படுறாங்களா இல்லையா, அடுத்தவங்களுக்கு தான் பயன்படுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன புரியுறோம்னா, இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது தற்சமயம் பத்தாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் கிரகங்கள் இருப்பதனால இவங்களுக்கு மாமியார் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அப்படி மாமியார் சார்ந்த பிரச்சனை இல்லைன்னா வேலையில பிரச்சனை வந்துடும். வேலையில பிரச்சனை வந்தா முழங்கால பிடிச்சணும், வயசு கம்மி அப்படிங்கனால வருவதை ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போகும் பொழுதும், ஒரு சில உணவு சார்ந்த தான தர்மங்கள் செய்யும் பொழுதும் நம்மை நம்மளே தற்காத்து கொள்ள முடியும். இது வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிற செவ்வாயோட வீடு, சரிங்களா? அப்படின்னா செவ்வாய் அப்படின்னா முருகன் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் போய் எங்கள் அத்தை நல்லா இருக்கணும், அவன் வேலை பார்க்குற நல்லா இருக்கணும், எனக்கு என் அத்தைக்குமான உறவு முறைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வேண்டுதல் பண்ணி ஒரு அன்னதான திட்டத்திற்கு ஒரு உணவு கொடுத்தா சரியாக போயிடும். அப்படி செய்யும் பொழுது இந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு முன்னாடி சிறு பிள்ளையா நம்ம இருக்கும் பொழுது தகப்பனுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரி அத்தைங்கிற ஒரு முறை நல்லா கொண்டாடுவோம். ஆனால் திருமணம் முடிஞ்ச நேரம் மனைவியோட அம்மா அப்பா அப்படின்னு வரும்பொழுது வந்து அவங்களுக்கு வந்து பாகற்காயை ப கசக்க ஆரம்பிச்சிருவாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி இருக்கும். ஆனால் இந்த ஜாதகத்துல அத்தை எப்படி இருக்காங்க, அட்சலக்கத்துக்கு நாலில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க, சரிங்களா? ஆனால் அந்த பத்தாம் இடத்திற்கு அந்த பத்தாம் பாகத்திற்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சில கிரகங்கள் இருக்கிறாங்க. பத்துக்கு ஆறு எட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க, பத்துங்கிற இடத்துல. அப்படிங்கிறவங்க ஜாதகருக்கு மாமியார் சார்ந்த அழுத்தங்கள் இந்த அட்சலக்கணம் முடிகிற வரைக்கும் உண்டு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போனா பொதுவாகவே இந்த பனிரெண்டு கட்டங்கள்ல எந்த லக்னம் போனாலும் பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இது மாற்ற முடியுமா? முடியவே முடியாது, சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம தான் ஏதாவது உணவு தானங்கள் கொடுத்துக்கிட்டே போனோம்னா நம்ம வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலில் அன்னதான திட்டம் வச்சுருக்காங்க. அப்படி கோயிலுக்கு போகும்போது அந்த அன்னதான திட்டத்திற்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பணத்தை கொடுத்துக்கிட்டே வாங்க, நாலு விதமான தான தர்மங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க, நம்ம வாழ்க்கையை வந்து தற்காத்து கொண்டு போக முடியும், சரிங்களா? ஆனால் இது பெரிய பிரச்சனையாக இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்கு. ஏன் அப்படின்னா கோச்சாரத்துலையும் கேது பவனுங்க தான் போய்கிட்டு இருக்காரு. அப்படியே சுய ஜாதகத்துல கேது வந்து பத்துக்கு எட்டுல போறாரு, கோச்சாரத்துல பத்துக்கு ஆறுல போனாலும் அந்த பிரச்சனை இருக்கு. இவர் அஞ்சாம் மாசம் கடைசி வந்துட்டு மாறுவாரு. கொஞ்சம் மாறும்போது பிரச்சனைகள் குறையும். அப்புறம் இந்த பூசம் மூன்று முடிஞ்சு பூசம் நான்கு போறப்ப கொஞ்சம் வித்தியாசங்கள் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகள் கடக்க கடக்க அவரோட தன்மைகள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்மளோட ஆசிரியர் பௌர்ணமி வந்து அடிக்கடி வந்து வகுப்புல சொல்லுவாங்க. எப்படி இப்போ மணி தோராயமாக எட்டு ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க காலையில, சரிங்களா? எட்டரைக்கு நடந்த நிகழ்வு இப்போ இருக்குமானா இருக்காது. இந்த பூலோகத்துல சேஞ்சிங் ஒரு நிமிஷம் மாற மாற இந்த இயக்கங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். பிரபஞ்ச இயக்கத்துல அனைத்துமே மாறும். அதன் அடிப்படையில் ஒரு நட்சத்திர புள்ளி மாறினாலுமே அதுக்கான வித்தியாசங்கள் வந்து நிறைய உணரப்படும் அப்படின்னு தான் உணர முடியும். சரிங்களா? இப்படி அற்புத ஜோட முறை, சரிங்களா? அட்சலக்கணம் பற்றி ஜோட முறை அப்படி வந்து நம்ம உணர்ந்துக்கிறோம். இதை கண்டுபிடிச்ச நம்ம தான் ஆசிரியர் விருது பௌர்ணமித்தையாகும். அவர் செல்ற மூத்த குமார் நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். அதனால் அத்தையை ஜெயிக்க முடியுமா? முடியவே முடியாதுங்க. நம்ம தான் அடங்கி போகணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.